ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருக்கு ஓட் போடுவீங்க அப்படின்னு மாதிரி கேட்கப்பட்ட ஒரு பப்ளிக் ஒப்பீனியனில் thalapathy குறித்து ஒரு பெண் பேசுனது பயங்கரமாக வைரல் ஆகுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் thalapathy CM ஆனார்னா நான் வேளாங்கண்ணிக்கு நடந்தே வந்து மொட்டை போறதா வேண்டியிருக்கேன். நான் சும்மா கேமராவுக்காக சொல்ல ஹார்ட்ஃபுல்லாக சொல்கிறேன். என்னோட பையனுக்கு இப்போ பதினெட்டு வயசு ஆகுது, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறான். ஸோ அவனுமே மிகப்பெரிய ஒரு thalapathy fan. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே தளபதிக்கு ஓட் போட சொல்லிட்டு இருக்கான். என்னோட ஓட்டர் ஐடியை கூட புதுப்பிக்க சொல்லி தளபதிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கான். அண்ட் thalapathy கண்டிப்பாக வரணும். ஏன்னா அவரை நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல மீட் பண்ணியிருக்கேன். அவரோட கேரவன்ல இருந்து எல்லாமே அவருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா வசதியா இருக்கும். ஸோ அந்த கம்ஃபர்ட் எல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வர்றதெல்லாம் யாருக்குமே சாத்தியமே இல்லை. பிகில், லியோன்னு நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னோட பையன் மிகப்பெரிய ஒரு thalapathy ஃபேனா இருந்தாலும் thalapathy என்னோட ஏஜ் செட்டு தான். ஸோ அதனால எனக்குமே பிடிக்கும். நான் பயங்கரமா சப்போர்ட் பண்ணுவேன், எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்க thalapathy பத்தி பேசுனது பயங்கரமா இருந்துச்சு. ஸோ பெண்கள் மத்தியில நம்ம எதிர்பார்க்கறதை விட தளபதிக்கு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கும் போல. ஏன்னா நிறைய பேர் சினிமா ரசிகர்கள் தொண்டர்களா மாற மாட்டாங்க, ஓட் போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் thalapathy மேல தொடர்ந்து வச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் பத்தின பப்ளிக் ஒப்பீனியன்ல குறிப்பா லேடிஸ் எல்லாருமே தளபதிக்கு பயங்கர ஒரு சப்போர்ட். thalapathy படங்கள்ல நிறைய தங்கச்சி சென்டிமெண்ட் உள்ள படங்கள்ல நடிச்சதால அண்ணா அப்படின்ற ஒரு எமோஷன் தமிழ்நாடு ஆடியன்ஸ் கிட்ட இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல இப்போதைக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற பர்சன்டேஜை விட நல்ல ஒரு பர்சன்டேஜா வரும் போல. ஜூன்ல இருந்து thalapathy வர ஃபுல் ஃபிளெஜ்டா களத்துல இறங்க போறாரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் அப்போ சிஎம் ஆகவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி பர்செப்ஷன் மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.